சற்று முன்னர் விளாங்காய் போல கிடைத்திருக்கின்ற புதிய செய்தி, வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன் தன்னுடைய கருத்தில் அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் மூன்று நாடுகளும் தியோடர் ரூஸ்வெல்ட்டை வைத்து ஆசிய பிராந்தியத்தில் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று வடகொரியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இதற்கான காரணம் வடகொரியா மேற்கொண்ட ஜெவலின் என்கின்ற படை பயிற்சியானது மிக மோசமானதாக இருக்கின்றது. அதில் அணுகுண்டு தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள், ஆகாய விமானத்தின் நவீன குண்டுவீச்சு, ஏவுகணை தாக்குதல், இந்த மூன்றையும் நடத்தி வடகொரியா அந்த பிராந்தியத்தை வெற்றி கொள்ள எடுத்த முயற்சியை தடுப்பதற்காக அமெரிக்காவினுடைய அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பல்கள், அதிநவீன விமானந்தாங்கி கப்பல்கள், அது தவிர குண்டுவீச்சு விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், அணுகுண்டுகள் இத்தனையுடனும் இந்த சுழல் பந்தாட்ட பயிற்சி நடைபெற்றிருக்கின்றது. இதைத்தான் வடகொரியா எச்சரித்து ஐரோப்பாவில் நேட்டோ என்கின்ற அமைப்பை முப்பத்தி இரண்டு நாடுகளை உருவாக்கி ஏற்படுத்தி இருப்பது போல அந்த நேட்டோ அமைப்பொன்றை ஆசியாவில் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதை ஒரு காலமும் சும்மா விட முடியாது என்று வடகொரியா கூறியிருக்கின்றது. இதனால் அமெரிக்கா நேட்டோவிலிருந்து விலகப் போகின்றோம், நேட்டோ பயனற்ற ஒன்று என்று குறிப்பிடுகின்றது. ஆனால் அதே நேரம் புதியதொரு நேட்டோவை ஆசியாவில் அது உருவாக்குகின்றது. இதுதான் வடகொரியாவினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? கிரிக்கெட் பந்து போல விளாங்காய் இந்த இடைக்காட்டு ரோட்டில் காய்த்திருக்கின்றது. பார்ப்பதற்கும் பறிப்பதற்கும் ஆளில்லாத விளாம்பர மரத்தை இப்பொழுது பார்க்க போகின்றோம். இடைக்காடு என்பது தொண்டைமானாறு செல்வ சன்னதிக்கும் அச்சுவேலிக்கும் இடையில் இருக்கின்ற இடைநிலை காடு. இந்த இடைக்காட்டில் இருந்து பல பிரபலமான மனிதர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். அந்த இடத்தில் இடைக்காட்டில் காய்த்து கிடக்கின்ற பறிப்பதற்கு ஆளில்லாத விளாங்காய் மரத்தை ஐரோப்பாவில் இருந்து நீங்கள் பார்க்க வேண்டும். விளாம்பழ ஜூஸிற்காக துடிக்கின்றீர்கள். ஐரோப்பாவின் தமிழ்கடையில் விளாம்பழங்கள் விலை மதிப்பற்ற தங்கமாக இருக்கின்றது. இங்கே கேட்பதற்கு ஆளில்லாமல் தரை முழுக்க கிடக்கின்றது. வாருங்கள் பார்க்கலாம். இந்த விளாம்பழம் ஆஹா என்ன சுவையாக மணக்கின்றது. இது உண்பதற்கு தயாராக இருக்கின்றது. இதை கூட பறிப்பதற்கு யாருமில்லை. அதோ ஒரு நாய் மட்டும் இதற்கு காவலாக இருக்கின்றது. நாயினால் விளாங்காயை தின்ன முடியாது. இதுதான் எங்களுடைய தாயகத்தினுடைய இயற்கை தரும் செய்தியாக இருக்கின்றது. விளாம்பழத்திற்காக, விளாம்பழ ஜூஸிற்காக, விளாம்பழ ஐஸ்கிரீமிற்காக புலம்பெயர் தமிழர்கள் இங்கு ஐஸ்கிரீம் கடைகளில் நிற்கின்றீர்களே, இடைக்காடு வீதிக்கு வந்து இந்த விளாம்பர மரத்தில் விளாங்காய்களை பறித்து சாப்பிட்டு பாருங்கள், ஆனந்தமாக இருக்கும். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் இடைக்காட்டில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.